Hi friends, forty two size, அதாவது நாற்பத்தி ரெண்டு சைஸ் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கீழே எக்ஸஸ் கிளாத்துக்காக ஒரு லைன் பண்ணிவிட்டு, எக்ஸஸ் கிளாத்தை கட் பண்ணுறதுக்காக ஒரு லைன் பண்ணிவிட்டு ஒன்றே முக்கால் இன்ச் லென்த்தில் இன்னொரு லைன் பண்ணிக்கலாம். எதுக்காகனா இது ஃபோல்டிங் கீழே ஃபோல்டிங் பண்ணி தைப்போம் இல்லைங்களா, அதுக்காக இப்போ லைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸோட ஹைட் பார்த்துக்கலாம். ப்ளவுஸோட ஹைட் வந்து பதினாலரை இன்ச்சு, அதாவது ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டு சைடும் மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங்க்காக ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபார்ட்டி டூ சைஸ் ப்ளவுஸ்க்கு வந்து ஷோல்டர் வந்து ஆறரை இன்ச் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் ஆறரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். கீழேயும் அதே ஆறரை இன்ச் மார்க் பண்ணிங்கன்னா தான் அந்த பாயிண்ட்டு மாறாமல் வரும். அதுக்கப்புறம் ஆம்ஹோல் அளவுக்கு வந்து ஷோல்டர் அளவுலேருந்து ஒரு அரை இன்ச் குறைச்சி நான் ஆறு இன்ச் மார்க் பண்ணுறேன். ஆறு இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்கேல் வச்சு பாக்ஸ் போட்டுக்கலாம். பாக்ஸ் போட்டுட்டு சென்டர் லைனுக்காக ஒரு லைன் கோடு போட்டுக்கிறேன். சென்டர் பாயிண்ட் கரெக்டாக வர்றதுக்காக இப்போ ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது ரெண்டுக்கும் சென்டர் பாயிண்ட் வந்து மூணு இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இப்போது செஸ்ட் அளவு என்னன்னு பார்த்துக்கலாம். செஸ்ட் அளவு நாற்பத்தி ரெண்டு சைஸை நாலால் டிவைட் பண்ணோன்னா பத்தரை இன்ச் வரும். பத்தரை இன்ச் கூட ஒரு ஹாஃப் இன்ச் சேர்த்து பதினோரு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் யூஸ் பண்ணி மூணு பாயிண்ட்டும் ஒன்றா வர மாதிரி வச்சுட்டு ஒரு லைன் பண்ணிக்கலாம், ஒரு வளைவு போட்டுக்கலாம். இப்போது அந்த ஆம்ஹோல் அளவு கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு டேப் வச்சு அளந்து பார்த்துக்கலாம். எட்டரை இன்ச் தேவைப்படுது, கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கலாம். எட்டரை இன்ச் கரெக்டாக இருக்குது எனக்கு. ஓகே, இப்போ நெக் வித் எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். மூணேகால் இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். நாற்பத்தி ரெண்டு சைஸ்க்கு மூணேகால் இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன், கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போது அளவு ப்ளவுஸு வச்சுட்டு நம்ம நெக்கோட அளவையும் இடுப்பு சுற்று அளவையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்படி ரெண்டு பாயிண்ட்டையும் ஒன்றா பிடிச்சிட்டு நெக்கோட அளவு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்கோ அளவு ப்ளவுஸ் இல்லை அப்படின்னா ஒம்பதரை இன்ச் நீங்கள் நெக் அளவு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இடுப்பு சுற்றோட அளவை மார்க் பண்ணிவிட்டு இப்போ நெக் லென்த்து செக் பண்ணிவிட்டு இப்போ மூணேகால் இன்ச் கீழேயும் மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இப்போது ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை யூஸ் பண்ணி வளைவு போட்டுக்கலாம்.
இப்போ ரவுண்ட் ஷேப் போட்டாச்சு. அடுத்தது இடுப்பு சுற்றோட அளவு எப்படின்னு பார்த்தலாம். இப்போ நம்ம டாட் பிடிக்கிறதுக்காக ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங்க்காக ஒரு ரெண்டு இன்ச் நான் மார்க் பண்ணுறேன். உங்களுக்கு ஸ்டிச்சிங்க்கு எக்ஸ்ட்ரா எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு இன்ச் மார்க் பண்ணுறேன். ரெண்டு சைடும் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ரெண்டு லைனையும் ஜாயின் பண்ணி கோடு போட்டுடலாம். அதுக்கப்புறம் கீழே வந்து டாட் பிடிக்கிறதுக்கு சென்டர் டாட் பிடிப்போம் இல்லையா, பேக் சைடு, அதுக்கு வந்து நாலரை இன்ச்சு நான் மார்க் பண்ணிவிட்டு மேலே ஹைட்டு வந்து மூன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். கீழே ரெண்டு சைடும் பாயிண்ட்டுக்கு அடுத்து அந்த சைடும் இந்த சைடும் ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் வீடியோவில் எல்லா சைஸ் ப்ளவுஸ்க்குமே எப்படி கட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வீடியோஸ் நிறையா போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ லைன் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது அளவு மாறாமல் இருக்கிறதுக்காக அந்த ஜாயின் பண்ண வேண்டிய இடத்துலலாம் ஒரு சின்ன கட் கொடுத்துக்கலாம். கட் கொடுத்தாச்சு. இப்போ front piece sorry back piece cut பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பீஸ் அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். லைனிங் கிளாத்தை திருப்பி போட்டுட்டு டபுள் ஃபோல்டிங் பண்ணிக்கோங்க. ஃபோல்டிங் சைடு நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஃபோல்டிங் பண்ணியாச்சு. இப்போ ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை கட் பண்ணுறதுக்கு ஒரு லைன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே ஒரு ஹாஃப் இன்ச் விட்டு க கட் பண்ணிக்கிறேன். லைனிங் கிளாத் அப்படிங்கிறனால ஹாஃப் இன்ச் விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போது ஸ்லீவோட லென்த் என்னன்னு பார்த்துக்கலாம். நான் அளவு ப்ளவுஸில் இருக்கிற லென்த் எடுக்கணுங்கிறதுக்காக அளவு ஸ்லீவோட லென்த்தை நோட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் அளவு ப்ளவுஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஆறுலேருந்து ஆறரை இன்ச் வரைக்கும் நோட் பண்ணிக்கலாம். ஷார்ட் ஸ்லீவுக்கு ரெண்டு சைடும் மெஷர்மெண்ட்டை நோட் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் பண்ணிக்கலாம். இப்போ லைன் போட்டாச்சு. எக்ஸஸாக இருக்கிறது ஸ்டிச்சிங்க்காக ஒரு ஹாஃப் இன்ச் மறுபடியும் எக்ஸ்ட்ரா லைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கீழே ஸ்லீவ் லூஸ் வந்து அஞ்சே முக்கால் இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங்க்காக ஒரு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது மேலே ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு கீழே கேப் அளவுக்காக கேப் லென்த் வந்து அதாவது டவுன் வந்து மூன்றரை இன்ச் நான் மார்க் பண்ணுறேன். ரெண்டு சைடும் மூன்றரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி லைன் போட்டுக்கலாம்.
இப்போ இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு அளவு செக் பண்ணுறதுக்கு ஒன்றே கால் இன்ச்சிலேருந்து கீழே ஏழரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் குறிச்சிக்கோங்க. அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச் வருதான்னு பார்த்துக்கலாம். ஆம்ஹோல் லூஸ் வந்து ஏழு இன்ச் தேவைப்படுது. இப்போ ரெண்டு பாயிண்ட்டையும் சேர்த்து ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டுக்கும் சேர்த்து சென்ட்ரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சென்ட்ரு பாயிண்ட் நோட் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போது கீழே ஹாஃப் இன்ச் மேலே ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை யூஸ் பண்ணி மூணு பாயிண்ட்டு ஒன்றா வர மாதிரி ஒரு வளைவு போட்டுக்கலாம். உங்களுக்கு ஃப்ரீ ஹேண்ட்லேயே வரைய முடியும்னாலும் நீங்கள் ஃப்ரீ ஹேண்ட்லேயே வரைஞ்சிக்கலாம். இப்போது கீழே வந்து ஒன் இன்ச் ஒன் இன்ச் ரெண்டு சைடும் நான் மார்க் பண்ணிவிட்டு உள்ளே குடஞ்சி வெட்டுறோம் இல்லைங்களா, அந்த பகுதிக்காக நான் one inch one inch mark பண்ணியிருக்கேன். அந்த பாயிண்ட்டுக்குள்ளே மட்டும் நம்ம அந்த வளைவை வந்து வெட்டி எடுக்கணும். இந்த மாதிரி மூணு பாயிண்ட்டும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி ஒரு சின்னதாக டாட் போட்டுக்கோங்க. எஸ் பெண்டு மாதிரி வரணும். அடுத்தது கீழே வந்து நம்ம ஸ்கேல் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டு பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங்க்காக எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் இல்லையா, அதையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டி எடுத்துகிட்டு நம்ம ஸ்லீவை மேலேருந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது ப்ளவுஸ் அப்படியே ரெண்டாக விரித்து போட்டுக்கோங்க. ஸ்லீவை விரிச்சிட்டு ஃபஸ்ட்டு சென்ட்ரு பாயிண்ட் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அங்கங்கே டாட்ஸ் மாதிரி நம்ம தைக்க வேண்டிய இடத்துல சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு ஸ்லீவை ரெண்டாக விரித்து உள்ளே அந்த குடஞ்சி வெட்ட வேண்டிய பகுதியையும் வெட்டிக்கலாம். ஒன் சைடு மட்டும் வெட்டிடலாம். இப்போது ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. அடுத்தது ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து லைனிங் பீஸை இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம ஆல்ரெடி பேக் வெட்டினோம் இல்லையா, அந்த பீஸை மேலே போட்டு சுற்றியும் நம்ம அதோட மெஷர்மெண்ட் அளவு எடுத்துக்கலாம். நம்ம அளவு லைனிங் நகராமல் இருக்கிறதுக்காக மேலே ஒரு ஸ்கேல் வச்சுட்டு இப்போ சுற்றியும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ லைனிங் கிளாத்தை மேலேருந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போது ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணுறதுக்கு நெக்கோட ஃப்ரண்ட் நெக்கோட லென்த்து வந்து நான் ஆறரை இன்ச் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு இறக்க வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஆறரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். ஓகே, இப்போது உள்ள ஹாஃப் இன்ச் தள்ளி ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து மூணே கால் இன்ச் மார்க் பண்ணி ஒரு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போது ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை யூஸ் பண்ணி ஒரு வளைவு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் முன்னாடி லென்த்து ஃப்ரண்ட்டு டாட்டோட லென்த்து வந்து பதினாலரை இன்ச், டோட்டல் லென்த்து வந்து பதினாலரை இன்ச் நான் மார்க் பண்ணுறேன். பதினாலரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். அது ஒரு ஒருத்தரோட செஸ்ட் அளவை பொறுத்து நம்ம இந்த ஹைட் எடுத்துக்கலாம். ஸோ பதினாலரை இன்ச் நான் மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டுக்கிறேன். இப்போது ரெண்டு சைடும் நம்ம ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ஒன்றரை இன்ச் அல்லது ஒன்றே முக்கால் இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். நான் ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணுறேன், கரெக்டாக இருக்கும். இப்போது ஃபஸ்ட்டு டாட்டோட அளவு எந்த லென்த்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. மூணே கால் இன்ச் தேவைப்படுது, ஒரு கால் இன்ச்சு சேர்த்து மூன்றரை இன்ச் நான் மார்க் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அதிலிருந்து மூணு இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு நடுவில் ஒன்றரை இன்ச் வர மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரெண்டு சைடும் ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கீழே ஒரு ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முன்னாடி குடஞ்சி வெட்டுறதுக்காக நான் ஒரு பாயிண்ட் நோட் பண்ணேன் இல்லையா, அதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் உள்ளே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஒரு லை ஒரு கர்வ் மாதிரி போட்டுக்கோங்க. கீழே ஹாஃப் இன்ச்சும் மேலே போக போக கால் இன்ச் வரைக்கும் குடஞ்சி வெட்டினா போதும். இப்போது ஃப்ரண்ட் பார்ட்டு ஃபுல்லாகவே நம்ம மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்து வச்சாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ சுற்றியும் வெட்டிக்கலாம். மேலே நெக் வெட்டும்போது நம்ம உள்ளே ஒரு ஹாஃப் இன்ச் தள்ளி மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அது எப்படி வெட்டணும்னு பார்க்கலாம். அந்த ஹாஃப் இன்ச் இருக்குல்லையா, அந்த பாயிண்ட்டையும் கீழே இருக்கிற பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணி ஒரு லைன் பண்ணிவிட்டு அந்த இடத்துலேருந்து வெட்டுங்க. இந்த மாதிரி வெட்டினோன்னா கரெக்டாக வந்துடும். இப்போது ஃப்ரண்ட் பார்ட்டும் கட் பண்ணியாச்சு. அடுத்தது பட்டி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கீழே வந்து ஃபஸ்ட்டு டாட் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது ஒரு சின்ன கட் கொடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவ் எல்லாம் கட் பண்ணியாச்சு. அடுத்தது பட்டி எப்படி வெட்டுறதுன்னு பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு பேக் பார்ட்டு மேலே ஃப்ரண்ட் பீஸை வச்சு அதுக்கு பேலன்ஸ் எக்ஸ்ட்ரா எவ்வளோ லென்த் இருக்கோ அந்த லென்த்தை பட்டியோட அளவாக எடுத்துக்கலாம். ரெண்டு பீஸையும் ஒன்றா வச்சுட்டு டோட்டல் லென்த் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நாலரை இன்ச் வருது. நாலரை இன்ச் நான் எடுத்துக்கிறேன். இப்போ பட்டி கட் பண்ணிடலாம். பட்டி கட் பண்ணுறதுக்கு அதில் லைனிங் ப்ளேஸ்லேருந்து நம்ம தனியாக எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு லைன் போட்டுக்கலாம். அதிலேருந்து செஸ்ட் அளவுலேருந்து ஒரு அரை இன்ச்சு குறைச்சி பத்தரை இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். கரெக்டாக இருக்கும். செஸ்ட் அளவு பதினோரு இன்ச் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, பத்தரை இன்ச்சு லென்த் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ரெண்டு சைடும் நாலரை இன்ச்சு குறிச்சிக்கோங்க. நாலரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பட்டி கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், கரெக்டாக வரும். இப்போது ஒரு ஸ்கேல் வச்சு ரெண்டு பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து துணி பத்தாமல் இருக்கும், அது பிரச்சனை இல்லை. நம்ம ஆல் அந்த இடத்துல வந்து குடஞ்சி தான் வெட்ட போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு டாட்டோட அளவு மூணேகால் இன்ச் இல்லையா, அது ஃபஸ்ட்டு நம்ம முக்கால் இன்ச் இறக்கி ஒரு லைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டாட்டோட அளவு மூணேகால் இன்ச் வருதில்ல, அந்த இடத்துல ஒரு பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. இப்போது மூணையும் சேர்த்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது பட்டி மெஷர்மெண்ட் எடுத்தாச்சு, கட் பண்ணி எடுத்துடலாம். நிறையா மெத்தட் யூஸ் பண்ணி ப்ளவுஸ் கட் பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணியும் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது மெயின் கிளாத்தில் போட்டு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி கட் பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.